பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. பகுதியிலிருந்து குமாரண்ணா வந்து காலையில் கூப்பிட்டுருந்தார். கூப்பிட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, ஆனால் பாக்குச்செடியினுடைய இலைகளை நிறைய நத்தைகள் வந்து தாக்கி பெருத்த சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொன்னார். இதுக்கு வந்து மெட்டாரேசியம் மருந்தை கொடுக்கலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். ஆனால் மெட்டாரேசியம் மருந்தை இதுக்கு கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்கள் நத்தைகள் வந்து அதுக்கு கட்டுப்படாது. நீங்கள் ரெண்டு வழிமுறைகளை இதுக்கு பின்பற்றணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு ஒரு வழிமுறைகள் அவரே சொல்லிட்டார். என்ன வழிமுறைகள் அப்படின்னா, அந்த நத்தைகளை பார்த்தோன்னே அந்த நத்தைகளை பிடுங்கி ஒரு பக்கெட்டில் போட்டு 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 வெளியில் கொண்டு போய் அழிச்சிட்றேன் அப்படின்னு ஒரு ஐடியாவை அவரே கொடுத்தார். இன்னொரு ஐடியாவை நம்ம கொடுத்தோம். என்ன ஐடியா அப்படின்னா, நம்ம சணல் சாக்கு இருக்குல்லங்க, சணல் சாக்கை எடுத்து நல்லா தண்ணியில் நனைச்சி காட்டுக்குள்ளே அங்கொன்று இங்கொன்று சாயந்தர நேரமாக நம்ம போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா குளுமையாக இருக்கும். அந்த நத்தைகள் சாப்பிட்டு அது வந்து குளிர்ச்சியான சூழ்நிலைகள் இருக்கிற இடத்தை தேடித்தான் அது வந்து தங்கிட்டு மறுபடியும் நைட்டு வந்து வேட்டையாட ஆரம்பிக்கும். மறுபடியும் காலையில் அந்த குளுமையான இடத்துல தங்கிக்கும். இப்படி தான் தொடர்ந்து தன்னுடைய தாக்குதலை நடத்திட்டே இருக்கும். குமாரனுடைய தோட்டத்தில் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து தென்னம்பட்டைகளை அடியில் போட்டு வச்சுருந்தார். அதுக்கு மேலே வீடு மேட்டை வந்து போட்டு வச்சுருந்தார். அப்படி போடும்போது என்னாச்சு அப்படின்னா, நல்ல குளுமையாக இருக்கிறதுனால அந்த நத்தைகள் அங்கேயே வெளியில் இருக்கிற நத்தைகள் எல்லாமே அந்த இடத்த தேடி வர ஆரம்பிச்சிருச்சு. வந்த நத்தைகள் மறுபடியும் பாக்கு மரத்தை அதிகமாக தாக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ணன்ட்ட உடனே நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, அந்த தென்னம்பட்டைகளை வெளியே அப்புறப்படுத்திடுங்க. ஒன்று, சணல் சாக்கை அஞ்சாறு இடத்துல நீங்கள் போட்டு விட்டுட்டீங்கன்னாவே போதும். இது எல்லாமே ஒட்டுக்கா போய் தங்கும். பகலில் நம்ம இதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த நத்தைகள் அந்த இடத்துல இருக்கும். அதையெல்லாம் ஒரு பக்கெட்டில் போட்டு வெளியே கொண்டு போய் அழிச்சிறதான் இதுக்கு ஒரே சிறந்த வழி. மெட்டாரைசியம் மருந்து வந்து நிச்சயமாக இதுக்கு கேட்காது. தயவுசெய்து இந்த மாதிரி செலவுகளை பண்ணி நீங்கள் வீணடிச்சிடாமல் இந்த மாதிரி வழிமுறைகளை கையாண்டு ஒரு நல்ல லாபத்தை எடுக்க வேணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.